அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FANZ kitchen. இன்றைக்கி நம்ம அடுப்பே பற்ற வைக்காமல் ஒரு 10 ரூபாய் பொரியில் வீட்டில் ஈஸியாக ரிச்சாக ஒரு ஸ்வீட்டு 10 மினிட்ஸ்க்குள்ளே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பொரியை வச்சு ஸ்வீட் செய்கிறதுக்கு நான் ஒரு 10 ரூபாய் பாக்கெட் பொரி எடுத்திருக்கேன். இந்த பொரியை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் ஆக்கிக்கலாம். ஒரு கப்பு தான் நமக்கு வந்திருக்கு. இதில் ஒரு அரை cup coconut desiccated coconut powder சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் இல்லைன்னா ஆர்டினரி தேங்காவையே பின்னாடி இருக்கக்கூடிய ப்ரௌன் பார்ட் எடுத்துட்டு நீங்கள் கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 1/4 கப்பு மில்க் பவுடர் சேர்த்துக்கலாம். அரை கப்பு நம்ம சுகர் எடுத்துக்கலாம். இதில் நான் கொஞ்சமாக பாதமும் கொஞ்சம் முந்திரியும் வச்சுருக்கேன். இதுவும் உங்களுக்கு ஆப்ஷனல் தான். இது உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா நீங்கள் இது இல்லாமல் கூட எடுத்து செஞ்சுக்கலாம். இதெல்லாம் சேர்க்கும்போது நமக்கு கொஞ்சம் ரிச்சாக இருக்கும். இதெல்லாம் சேர்க்கலன்னா கொஞ்சம் ரிச்னஸ் கம்மியாக இருக்கும். அவ்வளோ மட்டும்தான் டிஃப்ரென்ஸு. இப்போ இதை சேர்த்து கொஞ்சம் நல்லா அரைச்சிக்கலாம். நீங்கள் ஸ்வீட் சாப்பிடும்போது இந்த நட்ஸு வாயில் அகப்படணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கொரகொரப்பாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் நல்லா பவுடர் ஆக்கிக்கோங்க. பாருங்கள், அரைச்ச இந்த பாதாம் முந்திரி சுகர் பவுடரை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு அரை டீஸ்பூனு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இதில் நான் பால் ஏடு வச்சுருக்கேன். பால் ஏடு உங்ககிட்ட இருந்தால், நான் பசும்பால் தான் எங்கள் வீட்டில் வாங்குறேன். அதனால் எனக்கு கொஞ்சம் நல்லா தாராளமாக பார்த்தீங்கன்னா டெய்லி நான் காய்ச்சுற பாலில் எனக்கு பால் ஏடு ஈஸியாக கிடச்சிரும். உங்களுக்கு பால் ஏடு இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த பால் ஏடுக்கு பதில் நீங்கள் வாங்குகிற எந்த பாலாக இருந்தாலும் அதை கொஞ்சம் நல்லா ஒரு பங்கு பாலை நீங்கள் 1/4 பங்கு அளவு கொஞ்சம் நல்லா திக்காக காய்ச்சி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்படி சேர்க்கும்போது நீங்கள் ஏடு சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி இல்லைன்னா நீங்கள் மில்க் மெய்டு இல்லைன்னா ஃப்ரெஷ் க்ரீமு எதுவாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதனால் இதில் பால் ஏடு தான் சேர்க்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. நான் பாதாம் மிக்ஸு கொஞ்சம் இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஃபுட் கலர் வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க, இல்லைனா பாதாம் மிக்ஸ் வேணும்னாலும், இல்லைனா எந்த மிக்ஸு வேணும்னாலும் உங்களுக்கு பைனாப்பிள் மிக்ஸு, பாதாம் mix, chocolate mix, rose milk mix எது இருந்தாலும் உங்களுக்கு கடையில் கிடைக்குது. உங்களுக்கு கலரோ எசன்ஸோ எதுவுமே வேணாம், ப்ளைனாக வேணும் ஒயிட் கலரில் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஏலக்காய் தூளை மட்டும் சேர்த்து கூட செஞ்சுக்கலாம். நீங்கள் டெசிகேட்டட் கோகோனட்டுக்கு பதில் வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காவை சேர்த்துக்கலாம். மில்க் பவுடருக்கு பதில் வீட்டில் இருக்கக்கூடிய பாலையே திக்காக காய்ச்சி சேர்த்துக்கலாம். நட்ஸுக்கு பதில் நீங்கள் வறுத்த வேர்க்கடலையை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சேர்க்காமையே கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். உங்களுடைய விருப்பம்தான். நீங்கள் பால் சேர்க்குறதா இருந்தாலும் பால் ஏடு சேர்க்குறதா இருந்தாலும் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு லூஸாக போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம வேணும்னா கூட சேர்த்துக்கலாம். அதிகமாகிடுச்சுன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் ஏதாவது பொருள் சேர்க்க வேண்டியதாக இருக்கும் லூஸ் ஆயிடுச்சுன்னா. நீங்கள் பால் ஏடு சேர்க்கல அப்படின்னா இதில் 1 டேபிள் ஸ்பூன் இல்லைன்னா 2 டேபிள் ஸ்பூனு நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. நான் பால் ஏடு சேர்க்கறதுனால இதில் நெய் எதுவுமே நான் சேர்க்காம நான் இதை மிக்ஸ் பண்ணுறேன். அதே போல் இந்த பாதாம், முந்திரி, பிஸ்தா எல்லாமே உங்களுடைய விருப்பம்தான். நம்ம ஒன்றுத்துக்கு ஒன்று அதிகமாக சேர்க்கும் போது அதனுடைய ரிச்னஸ் அதிகமாகும். இல்லைன்னா நமக்கு கொஞ்சம் ஆர்டினரி ஸ்வீட் போல் இருக்கும்.
இப்போ நமக்கு குப்தா பவன் ஸ்வீட்டுக்கும் ஆர்டினரி நமக்கு ஸ்வீட் கடையில் இருக்கக்கூடிய ஸ்வீட்டுக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸு ரெண்டுத்துலேயும் நமக்கு இருக்கும். பாருங்கள், இது போல் சிலிக்கான் ட்ரே நமக்கு அமேசானில் கிடைக்குது. நீங்கள் வேணும்னா இதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஆர்டினரி பிளேட்டு இல்லைனா ட்ரே எது வேணாலும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம நெய் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்வீட்டை நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய இந்த ஸ்வீட்டை இதில் வச்சு கொஞ்சம் நல்லா நம்ம தட்டிக்கலாம். உங்களுக்கு ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு மேலே கொஞ்சம் நீங்கள் நெய் அப்ளை பண்ணி கூட இதை நீங்கள் கொஞ்சம் ஷைனிங்காக நல்லா நீங்கள் ட்ரையாக இல்லாமல் கொஞ்சம் நல்லா நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஃப்ரீசரில் வச்சுட்டா இது கொஞ்சம் நல்லா திக்காக செட் ஆயிரும். நமக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை நான் ஆஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், இது ஃப்ரீசரில் வச்சு கொஞ்சம் நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், சிலிக்கான் மோல்டுன்றதுனால உங்களுக்கு நல்லா ஈஸியாக கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா அழகாக எடுக்க வந்துருச்சு. இது போல் சில்வர் லீவ்ஸ் கடையில் கிடைக்கிது. நீங்கள் வேணும்னா இதில் இன்னும் கொஞ்சம் ரிச் ஆக்குறதுக்கு நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. கடையில் நமக்கு காஜு கத்திலிலாம் இருக்கிறது போல் இதில் கொஞ்சம் நல்லா நம்ம ஒட்டிக்கலாம். பாருங்கள், சில்வர் லீவ்ஸ் நான் ஒட்டிட்டேன். இது மேலே நம்ம கொஞ்சமாக நட்ஸு போட்டுக்கலாம். இந்த கார்னர் பீஸ் கொஞ்சமாக நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். நாலு சைடும் நீங்கள் கார்னரை கொஞ்சமாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஸ்வீட் கடையில் இருக்கிறது போல் நல்லா ஷேப்பாக இருக்கும். பாருங்கள், மாஷாலா நமக்கு ஸ்வீட் கடையில் விற்கிறது போல் ஒரு 10 ரூபாய் பொரியில் நமக்கு எவ்வளோ ரிச்சான ஒரு ஸ்வீட்டு நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டோம்.
அல்ஹம்துலில்லாஹ், நீங்களும் ஒரு 10 ரூபா பொரியில் குழந்தைங்க ஸ்வீட் கேட்டாங்கன்னா கடையில் வாங்காமல் வீட்டிலே இதே போல் ஈஸியாக செஞ்சு பாருங்கள். என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.